இன்னும் ஒரு முறை காரணம்
வழிகாட்டுங்க TENKASI
ம் TENKASI TIRUNELVELI
இன்னும் கொஞ்சம் அங்கிட்டு போயிருங்கண்ணே, வாரவங்களுக்கு வழி விடுங்க. இப்படி விட்டுதான் வெளியில வருவாங்க, அப்படி போங்க.
அதான்
அப்படி சுற்றி இங்கிட்டே வந்துருங்க.
கேபிள் கேபிள்
ம்
கூப்பிடுதாங்கல்ல, இப்படி வாங்க. போறவங்க வழி விட்டுட்டு நில்லுங்க.
ப்ரைவேட் ஓடி போயிடும்.
இல்லை இல்லை, டிஷ்ஷில் வராது, செட்டப் பாக்ஸில்.
அப்படி சுற்றி வாங்க, சுற்றி உள்ள வந்துருங்க.
அவரவர் வலிமைக்கு தகுந்தாற் போல் மனைவியின் எண்ணிக்கையை பெருக்கிக் கொள்ள வேண்டியதுதானே.
சிவா சிவ சிவா.
எத்தனை மனைவிப்பா? சொல்லுடா உக்காடி, எத்தனைடா? நல்ல பையன்டா, காலன்றாடா.
சாமி சில விஷயத்த பப்ளிக் அடிக்கிற.
ஒன்றை சொல்லி கொடுக்க பாருல, இப்போ வாரேன்.
சிவ சிவா.
நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை. உன்னை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இதுவரை நடத்தி வச்சுக்கிட்டு இருந்த தொழில பல கோடி நீ சம்பாத்தியம் பண்ண, உண்மையா இல்லையா? உன்கிட்ட வேலை பார்த்தவங்களே சுமார் நாற்பத்தஞ்சு பேர் இருக்கும். என்னடா இதுவரை இந்த கோயிலுக்கு வந்திருக்கியா? இல்லை. ஆனாலும் இத்தனை பேருக்கு படி அளந்து நடத்தின மூணு ஹோட்டல்களையும் அடைச்சு போட்டுட்டு இப்ப நீ இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய நிலைமையில வந்து உட்கார்ந்துருக்க. வாஸ்தவமா தப்பா? இதுக்கு எதுவும் காரணம் இருக்கா? மனிதர்கள் எதுவும் செஞ்சு என்னை மடக்கிட்டாங்களா? அல்லது என்னுடைய விதியின்படி நான் சறுக்கிட்டனா? இந்த நிலைமைக்கு எனக்கு முடிவும் கிடைக்கணும், நான் இழந்து போன செல்வங்களையும் பெறணும். நான் வேற மதத்துல கும்பிடக்கூடியவனா இருந்தாலும் கருப்பசாமி உண்மையை சொல்லுது, நான் நம்பி வந்திருக்கேன், என்னை வாழ வைக்கணும்னு நீ கேட்க வந்திருக்க. காலில் வந்துட்டு வா. நம்ம சாமி சாமி தான்.
maligaiparai karupasamy, maligaiparai karupasamy.
அரோகரா அரோகரா.
உங்களை பொறுத்தவரை எத்தனை கல்யாணம்னா நடத்திக்கலாம், அதனால அது தப்பு கிடையாது. அதனால நான் சொல்லிட்டோம்னு நீ வருத்தப்படக்கூடாது. இப்போ உனக்கு நான் தொழிலை வளமாக்கி தரணும், நல்லா நீ புரிஞ்சுக்கணும். ஒருத்தனுடைய பகைமை உன்னுடைய தொழிலை அழித்து விட்டது. அதுல ஒரு பெண்ணும் ஒருவள், நல்லா புரிஞ்சுக்கோ. அது ஏன் எதற்குங்கிறத பின்னால விளக்கலாம். இப்போ மீண்டும் நான் தொழில் நடத்த முடியுமா? இப்படி ஒரு அமௌண்ட்டை ரெடி பண்ணி ஒரு சின்ன கடையை உருவாக்குறதுக்கு ஒரு பிளான் என் உள்ளத்துல இருக்க கருப்பசாமி, அதை நடத்தலாமா? நடத்தினா நான் தப்பிச்சிருவேனா தப்பிக்க மாட்டேனான்னு ஒரு வேதனை. வாஸ்தவமா இல்லையா? என்னடா? அதனால பங்குனி மாதம், தமிழுக்கு பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல நீ நினைக்கிற பணம் கிடைக்கும்.
அது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவன் உதவுவான். புரியுதா? அதில் நீ தொழிலையும் வளமாக்கிக்கொள்ளலாம், பெருக்கிக்கிடவும் செய்யலாம். என்னை கேட்டு நடத்திக்கா, காப்பாற்றி தரேன். கண்ணை முடிக்கா, அது ஒன்று நல்லாக்கி தரேன். கண்ணை மூடு நல்ல. இந்தா இந்த விபூதியை கொண்டு போய் அங்கே வச்சுக்கா. இந்த கனியவும் அங்கே வச்சுக்கா. மக்கள் வெள்ளம் பெருகும், பணம் கத்த கத்தையா வந்து சேரும். கருப்பசாமியை மறக்காம வழி நடந்துக்கா. கோயிலுக்கு என்னப்பா செய்வ? சந்தோஷம்டா, ஆனந்தமா இரு மகனே.
அப்படி போய் அப்படி போய்
இன்னொருத்தி வருவாடா, அவளை கெட்டிக்கிட வேண்டாம், சும்மா பழகி வச்சுக்கா. ஒரு க ஒரு கற்பூரம் காட்டுப்பா. உண்மையை தானே சொல்ல, பொய் சொல்ல சொல்றீங்களா? கருப்பசாமி கோயம்புத்தூர் பகுதி. எந்த ஊருப்பா?
கோயம்புத்தூர்ல வாங்க.
கோயம்புத்தூர்லயே நீ பொய் சொல்லிட்டு இத பக்கத்துல எந்த ஊரு? ஏ நான் என்ன இழுத்தாயம் நினைச்சியா? எம்ஏ படிச்சிருக்கேன்டா. கோயம்புத்தூர்
வராங்களா?
வாரீங்களா?
வழி விடுங்க, வழி விடுங்க. இல்லையா? இல்ல வராங்களாங்க.
கோவை
கோயம்புத்தூர்
ஒருத்தர் தான் எட்டி போயிட்டானா? சரி இருக்கட்டும். யாருப்பா நீ? இல்லையே இல்லையே, அவன் பிள்ளையார் ஊரு கலக்கல நிற்கான்.
கோயம்புத்தூரா? இந்த இந்த இந்த
யாரு கோயம்புத்தூர்? எந்த இடம் கோயம்புத்தூர்ல? கணபதி. கால் வந்துட்டு வரலாம்.
விநாயகர் சாமி சொன்னாங்களா?
இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாப்பா. நீ வச்சிருக்கியா? வா, உனக்கு என்னப்பா வர வேணும்? நல்லா கேட்டுக்கா. இது யாருமா? அம்மாவா? வர சொல்லு, தாயை வர சொல்லு. என்னடா வேணும்?
அதெல்லாம் அப்படி
அதான் அவங்க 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 வந்துட்டாங்க.
நீங்க எதுக்கு வர மாட்டீங்கன்னா சொல்லி
ஆ இங்க பாருங்க, அப்புறம் சம்பளம் முடியாது.
ஆமா, இதுல உட்காந்து காலத்துல
அது வேண்டாம், அது வேண்டாம், அது
கண்ணை மூடி உட்காரு. நீ
உட்காருங்க, நீ உள்ள உட்காருங்க. நீ உட்காருங்க, தள்ளி உட்காருங்க, கொஞ்சம் உள்ள உட்காருங்க.
படிச்சவங்க போய் நல்லா கவனிச்சுக்கணும்.
கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க.
அன்னம் பூவே மண்ணோடு கிளியே இல்லி குடம் ஆடருமை அன்னர் ததை இடை கடை மாணாக்கர்னு சொல்லி நன்னூல்ல ஒரு சூத்திரம் இருக்கு. பவணந்தி முனிவர் எழுதிய நன்னூல்ல. இவர் பெரிய நன்னூல் அப்படின்னு சொல்லக்கூடாது. நன்னூல்ல அன்னத்துக்கு என்ன பழக்கம் உண்டு? தண்ணீரை நீக்கி பாலை பருகும் பழக்கம்.
பூ ஒரு முறை பூக்கும், மறுமுறை பூக்குமா? பூக்காது. அப்ப அன்னம் பூவே மண்ணோடு கிளியே, மண்ணை நனைச்சி எந்த ரூபத்துல வேணாலும் பிடிச்சிக்கலாம், அதுக்கு தனி உருவம் உண்டுமா? அதே மாதிரி கிளி நீ என்ன சொல்லுதியோ அதை சொல்லும், தானா அறிவோட சொல்லுமா? சொல்லாது. ஆடு ஒரு செடியில போய் வாயை வச்சுன்னா அந்த செடியில இருக்கக்கூடிய இலைகள் அனைத்தும் அது வயத்தை நிறைக்கிறதுக்கு உண்டு. ஆனா அது அந்த ஒரு செடியில வாயை வைக்குமா? நாலு செடிகள்ல கொஞ்சம் கொஞ்சமா போய் கடிக்கும். எருமை தாகத்தோட வரும், குளத்து நிறைய தண்ணீர் கிடக்கும். தண்ணீருக்குள்ள இறங்கின உடனே குடிக்கிறதுக்கு மனசு வராம ஒரு கலக்கு கலக்கும், சாக்கடையும் தண்ணியுமா குடிக்கும்.
உட்காருங்க, அமைதியா இருங்க.
ஏமா பேசுறீங்க?
உட்காருங்க, உட்காருங்க.
இப்படித்தான் முதல் மனிதன், இரண்டாவது மனிதன், மூன்றாவது மனிதன் என்ற மூன்று வகை தரம் உள்ள மனிதர்கள். அத மாதிரி ஆடு வந்து மிக இலை தழைகளை கடித்து அனுபவம் உள்ளவை.
சாட்டை எடுத்து வந்துடுவாங்க.
அதுபோல சில மனிதர்களில் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உலக வாழ்க்கையை அனுபவப்பட்டவர்கள் உண்டு. அந்த அனுபவப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில தான் அதான் சொல்லுவான், ஒரு ஒரு பெண்ணுக்கும் முதல் கணவனாக இருக்க வேண்டும், அந்த கணவனுக்கும் முதல் மனைவியாக இருக்க வேண்டும். அப்பந்தான் அந்த ரெண்டு அறியாமையும் முழுமையாக சேர்ந்து தன்மையான ஒரு வாழ்க்கையை நடத்தி கொள்ளப்படும் என்ற ஒரு சத்தியத்துக்கு தான் அந்த விஷயத்தை சொன்னார். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ உன்னுடைய கேள்வியில நான் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது என் மனசே பாதிக்கு,
இந்த வரேன், ஒன் மினிட்.
என் மனசே பாதிக்கு. அதனால நான் உடைச்சி சொல்லணுமா அல்லது மறைச்சு சொல்லணுமா? சொல்லுடா, மறைச்சு சொல்லணும்.
இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க.
கால் நல்ல மகன்,
இல்லைனா கூகுள் பே நம்பர் சென்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே.
உன் வீட்டு தொழுவுல கட்டி போட்ட மாடு இன்னும் ஒரு தொழுவுல போய் அடையாம நான் காப்பாத்தினா போதும்ல? இப்ப நீ புரிஞ்சுக்கிடுவோன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டியா புரியலையா? உன்னுடைய தொழுவுல கட்டி போட்டிருக்கிற மாடு இன்னும் ஒரு தொழுவுல போய் அடையாம பாத்துக்கிடுறேன். கடைசி வரை வாழ்க்கை இதுல ஓடுமா ஓடாதா? பிரம்மச்சாரியாவே இருந்தனாலும் என் வாழ்க்கையை கழிச்சுக்கிடுறேன். இந்த அவமானத்தையும் இந்த மனவேதனையும் என்னால தாங்க முடியல கருப்பசாமின்னு என்ன கேட்க வாஸ்தவமா தப்பா?
ஐயா இருங்க, இல்லைங்க. கூட கூட
என்னடா மகனே, ஒரு முறை கால் விழுந்துவா, இடையில பேசாதங்க. அப்ப முதல்ல பேசுங்க.
மன வருத்தப்பட வேண்டாம், தாய் மனம் கொதிக்கும், எனக்கு தெரியும். உன் மகனுக்கு ஒரு தகுதியான வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துருவேன். அன்னைக்கே பெரியவங்க சொல்ல கேட்டு ஒரு முடிவு எடுத்திருந்தா இந்த வேதனைகள் நடந்திருக்காது.
நீங்கள் அவங்க பண்ண வாங்கி வந்துடுங்க.
ஆள் இல்லையே,
ஆசையே அலை போலே அதான்
ஆள் இல்லை.
கொஞ்சம் வருத்தத்தை கைவிட்டு விட்டு என்னை மட்டும் நினைத்து தியானம் பண்ணி பார்க்கலாம். இந்தா மகனே, உன் சொல்லுக்கு கட்டுப்பட வைக்க, உன் எண்ணத்துக்கு கட்டுப்பட வைக்க. மீண்டும் வந்து என்னை பார், தெளிவு கிடைக்க வைக்கிறேன். உனக்கு கேட்கலாம்.
அந்த அந்த அப்படி போயிருந்தா
திருவாரூர் யாரும் இருக்கீங்களாப்பா?
வா, வந்தாச்சு வந்தாச்சு வா.
ஆ, தேரோட்டம் இல்லாத ஊரில் காரோட்டம் எதற்கு, காரோட்டம் இல்லாத இடத்தில் தேரோட்டம் எதற்குன்னு ஒரு தத்துவத்தை tamil தலைவர்கள் உருவாக்கினார்களே, அது எங்கு நடந்துச்சு? திருவாரூர்ல தான் நடந்துச்சு. ஞாபகம் இருக்கா உனக்கு? ஸ்ரீராமருக்கு சிலை எடுத்தோம் என்பதற்காக கடவுளே இல்லை என்று சொல்ல சில நல்ல மனிதர்கள் தன்னுடைய முதுகுல குத்தி தேர் எடுத்தாங்க. கேள்விப்பட்டிருக்கியா நீ? அது திருவாரூர்ல தான் நடந்துச்சு. காலில் விழுந்துவாங்க. தொழிலை பத்தி சொல்லணுமா, வாழ்க்கையை பத்தி சொல்லணுமாடா? வாழ்க்கையை பத்தி தான் சொல்லணும். என்ன திடீர்னு குழம்புத?
சரி சரி.
சொன்னா தாங்கிக்கிடுவியா? ம்,
தெரியல, என்ன என்ன பண்றது தெரியல, உங்ககிட்ட வந்து
காலில் விழுந்துவா. எல்லாருக்குமே இந்த நிலைமை இருக்கு, இந்த வருத்தம் இருக்கு. உனக்கு நெஞ்சு எரிக்கா? karupasamy, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது எல்லாரும் இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா உனக்கு மட்டும் அந்த சந்தோஷம் கொடுத்து வைக்கலையே மகனே. உண்மையா இல்லையா? அதனால இந்த வாழ்க்கை எனக்கு தேவையா? இதை நான் வச்சுக்கிடவா, இனிக்குன்னு முழுங்கவா, கசக்குன்னு துப்பவா? இப்படி ஒரு கேள்விதான் உன் உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. நான் மேல இருந்து வாழ வைக்கிறவன் வேண்டாம்னு கட் பண்ணி விடுறதுக்கு நான் அவதரிச்சிருக்கேனா? இல்லை. திருத்தி தானு கேளுடா, மன நிறைய திருத்தி தந்துருந்தேன். புரியுதா உனக்கு? புரியலையா?
நீ சொல்றது
திருத்தி கொண்டு வந்து சேர்க்க, அதுக்காக வெட்டி விட முடியாது, அது பாவம்பா. கால் எடுத்துட்டு வா. என்ன வா, உங்க அம்மாவை காப்பாத்தணும்னு உனக்கு பாசம் இருக்கு, உங்க அம்மையை காப்பாத்த எனக்கு என்னடா ரைட் இருக்கு? புரியுதா புரியலையாடா? அப்படித்தானடா பொண்டாட்டி கேட்கா, நம்ம என்னடா? அப்போ தாய் வேறு மாமியார் வேறுன்னு நினைக்கிறது பாவம் தானே. ஒரு மருமகள் என்பவள் யார்? புதுமையாக நம்ம வீட்டுக்கு வாழ வந்த மகள். அவ மகா இலக்கணத்துல நடக்கணும். நம்ம அம்மாவும் தேளு மாதிரி கொட்டக்கூடாது. உங்க அம்மா கொட்டுவால, ஆ போயிட்டு வா. எல்லாத்துக்கும் பழக்கம் சொல்ல வேண்டியிருக்கு, நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போ மன சஞ்சலத்தால் பிரிந்திருக்கும் உன்னுடைய மனைவியை கூட்டிட்டு வந்து உங்க அம்மாவுக்கும் சேவை செய்ய வைக்கணும், இந்த குடும்பத்துல நல்லா வாழவும் வைக்கணும். இதை செஞ்சுட்டா நீ முதல்ல அமைதிக்கு வந்துருவ. ஒண்ணு. அதுக்கு அடுத்து வீடு சம்பந்தமான ஒரு வில்லங்க நடந்துகிட்டு இருக்கு, அதை நான் ரெண்டாவது உத்தரவுல உன்னை காப்பாத்துவேன். அந்த கடனை தீர்க்கிறதுக்கு அடுத்த பௌர்ணமியில உனக்கு உத்தரவு. அங்க ஒரு முத்துமாரி அம்மா இருப்பா, இருக்காளாடா? அவளை கொஞ்சம் விளக்கு போட்டு கும்பிட்டுக்கா, என்னைய கருப்பசாமியை கூப்பிட்டுக்கா. உன் மனைவி வீடு வந்து சேர்ந்துட்டா உங்க ஆத்தாளை காப்பாத்தியாச்சு. சந்தோஷமா இரு மகனே. நல்லா இரு, நல்லா இரு. தஞ்சாவூர், தஞ்சாவூர்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.